ராசிக்காரர்களுக்கு அமையும் மனைவியின் குணவிஷயங்கள். மேஷ ராசிகளுக்கு கோபம் அதிகம் கொண்டவர்களாக இருந்தாலும் நல்ல குணசாலிகளாகவும் அடுத்தவரின் மனதை புரிந்து கொள்பவர்கள். கணவனை சந்தோஷப்படுத்துவதில் கெட்டிக்காரர்கள். ரிஷப ராசிகளுக்கு பாசத்தோடும் நேசத்தோடும் இருப்பார்கள். அன்பிற்கு அடிமையான இந்த ராசி பெண்கள் தங்களின் கணவர் அன்பானவராக இருந்தால் எதையும் செய்து முடிப்பார்கள். மிதுன ராசிகளுக்கு கணவரிடம் பாசமும் விசுவாசமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் துணையாக அமைந்தால் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக மாறிவிடும். கடக ராசிகளுக்கு அன்புடனும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நடத்துவதில் வல்லவர்கள். சிம்ம ராசிகளுக்கு கணவருடன் கரம் கோர்த்து கடைசி வரைக்கும் கூட நடப்பார்கள். இவர்களின் முடிவும் தேர்வும் சரியாகவே இருக்கும். கன்னி ராசிகளுக்கு குடும்ப விவகாரங்களில் சுறுசுறுப்பாகவும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளும் ஆற்றல் உடையவராக திகழ்வார்கள். துலா ராசிகளுக்கு குடும்பம் தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் சிறப்பு கவனம் செலுத்தி தங்கள் கணவர்களை கவர்ந்து அவர்களின் பாராட்டை பெறுவார்கள். விருச்சிக ராசிகளுக்கு கணவனின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படும் இயல்புடையவர்கள். மனக்கிளர்ச்சிக்கு பதிலாக சிந்தனையுடன் நடந்து கொள்ளுவர். தனுசு ராசிகளுக்கு தங்கள் கணவரை மிக அதிகமாக நேசிக்கிறார்கள். இது அவர்களை தங்கள் துணை மீது அதிகப்படியான பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது. மகர ராசிகளுக்கு மிகவும் அக்கறையுடனும் பாசத்துடனும் நடந்து கொள்வார். எப்பொழுதும் கணவரை குறை கூறாத மனைவியாக செயல்படுவார். வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதை திட்டமிட்டு பாசிட்டிவாக மாற்றி மகிழ்ச்சி அடைவார். கும்பராசிகளுக்கு பொறுப்பாக செயல்பட்டு குடும்பத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார். வாழ்க்கையில் நிர்வாகத் திறனை அதிகம் கொண்டவர்களாக இருப்பதால் கணவரின் தொழில் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியை கொண்டு வருவார். மீன ராசிகளுக்கு ஒரே நேரத்தில் கணவர், குடும்பம், தன் வேலை என அனைத்தையும் அசால்டாக கையாளும் திறன் இவர்களிடம் இருக்கும். மிகவும் அக்கறை குணம் கொண்டிருப்பதால் கணவர், குடும்பம் நலனில் அதிக கவனம் செலுத்துவார். உங்களுக்கு அமைந்த ராசியின் மகாலட்சுமியை கமெண்ட் செய்யவும்.